அலேலுயா என்று சொல்லி இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் கொண்டு போய் எல்லா கிறிஸ்தவர்களுடைய நிகழ்ச்சிகளை கலந்து கொள்கின்றாரே, அது அரசியல் இல்லையா?
தம்பி, மோடி போப்பாண்டவரை கட்டி பிடிச்சாரே, அது அரசியல் இல்லையா? மோடி இங்க இருக்கிற வளைகுடா நாடுகள்ல போய் பட்டு பட்டுன்னு கட்டி பிடிச்சு அல்லாஹ் அக்பர் சொல்றாரு, அதெல்லாம் என்ன அரசியல்?
அப்படிலாம் சொல்லலையே.
அது என்ன அரசியல்?
மத தெய்வத்தினுடைய வழிபாட்டு உரிமையை மீட்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாநாடு நடத்தினால் இங்கிருந்து போர்க்கொடி தூக்கி கொண்டு செல்கிறார்களே.
இல்ல அவர் கேட்க இருங்க.
ஒரே ஒரு கேள்வி, இந்துக்களுக்காக இந்துக்களை காப்பாற்ற இந்தியாவுல என்ன பண்ணீங்க? ஒரு 5
சொல்லுங்க சார்.
அதாவது இந்துக்களை பாதுகாக்க என்று சொன்னால்
வெறும் கோயிலை கட்டி பாதுகாப்பது, கும்பாபிஷேகம் இல்ல,
இருங்க, நீங்க கேள்வி கேட்டுட்டீங்க, அவர் பதில் சொல்லுவார். செந்தில்
நான் சொல்லிடுறேன்,
மக்களை மேல தூக்கி விடுறதுக்கு என்ன பண்ணீங்க?
இருங்க இருங்க, பேசுங்க.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
செந்தில்.
இந்துக்கள் என்று சொன்னால் இந்து அடையாளங்களோடு இந்து வழிபாடுகளோடு வாழக்கூடியவர்கள் தான் இந்துக்கள். இப்பொழுது நம்முடைய ஆலயத்தினுடைய வரலாறை மீட்க வேண்டும் என்று சொன்னால் அது என்ன அடையாளம்?
தம்பி, மக்களை காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணீங்க?
இந்து மக்கள் என்று சொன்னால் மக்கள், மதம் என்று சொன்னால் ஆலயம். மதத்தை காக்க வேண்டும் என்று சொன்னால், இந்துக்களை காக்க வேண்டும் என்று சொன்னால் இந்துவின் அடையாளத்தை காக்கணும்.
உங்க மதத்தையும்
இப்போ அவன் கேட்டதுக்கும் நீங்க சொன்னதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஒரு இந்து மத இயக்கம், இந்துக்களுக்காக இருக்கக்கூடிய இயக்கம்.
நான் ஒரு கேள்வி அவருக்கு எழுப்புறேன் செந்திலுக்கு, யார் இந்துக்கள்? பதில் சொல்ல சொல்லுங்க. யார் இந்துக்கள்? இந்த நாட்டில் யார் இந்துக்கள்? இன்னைக்கும் கோயிலுக்குள்ள விடலை, மேல் பாதியில போய் உள்ள அனுமதிக்கல. என்ன பண்ணீங்க? பிஜேபி என்ன பண்ணி முருகர் மாநாடு நடத்துறதுக்கு உங்களை போறீங்கல்ல, ஏன் அதை பத்தி தட்டி கேட்கல? அதுக்காக போராட்டம் பண்ணீங்களா? எத்தனை சேரிகள் கொளுத்தப்பட்டிருக்குது, அதை பற்றி அப்பாதி அவங்க இந்துக்கள் தானே? சேரியில் இருக்கவங்க இந்துக்களா இல்லையா?
என்னடா கரெக்டா சொல்றேன்?
மத சுதந்திரம் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்து கோயிலில் மட்டும்தான் கடவுள் இல்லை, கடவுளை திட்டுறவங்க கூட இந்து கோயிலில் இருந்து கும்பிடலாம், அது தடை கிடையாது. அதுதான் இந்து மதத்துடைய அடிப்படை. சுவாமி விவேகானந்தர் சொன்னதை படித்தா எல்லாத்துக்கும் புரியும்.
தடை மேல் பாதியில ஏன் தடை?
ஆமா சார், கேளுங்க, நான் சொல்றதை நான் இல்லை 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 இல்லை.
மேல் பாதியில ஏன் தடை? எல்லா கோயில்களும் தடை இருக்கு.
எப்படி பேசினாலும் கேட்டு போடுறானே.
அப்போ வைத்தியநாத ஐயர் தேவர் சேர்ந்து அதை பண்ணினதும் அதை தடுத்ததும் ஒரு சமூகம் தடுத்து கொண்டிருந்தது. ஆனால் முத்துராமலிங்க தேவர் என்ன சொன்னார்? நாளைக்கு எல்லாத்தையும் அழைச்சிட்டு வாங்க, கோயிலுக்குள்ளே போனோம், என் பணத்தை தாண்டிட்டா யாரும் நீங்கள் உள்ளே வரணும்னு சொல்லிட்டார். கோயில் தரிசனம் நடந்தது. அப்படிதான் மீனாட்சி அம்மன் கோயில் தரிசனம் நடந்தது.
கமுதி கமுதி மீனாட்சி
இவங்க பேசுறாங்க என்னவோன்னு,
பாலசிங்கம்
இந்தியர்கள் அப்படின்னு சொன்னாலும் நான் சேரியில தான் வாழறேன்.
ஆமா, தமிழன்
நான் தமிழன் என்று சொன்னாலும் நான் சேரியில தான் வாழறேன். நான் இந்து என்று சொன்னாலும் சேரியில தான் வாழறேன். என்ன என்ன நடந்து, என்ன மாற்றம் நடந்திருக்குது?
என்ன மாற்றம்?
கரெக்டா கட்டுவிட்டா.
என்ன செய்யணும்னு கேளுங்க. உங்களுக்கு என்ன செய்யணும்னு கேட்டால் அவர் இது வரைக்கும் பதில் சொல்லலை.
ஊரும் சரியில்லாத கிராமத்தை உருவாக்குங்க.
இப்போ கூட சொல்லட்டும், இப்போ கூட சொல்லட்டும், என் டைம் அவர் கொடுக்குறேன்.
ஊரும் சரியில்லாத கிராமத்தை உருவாக்குங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
இரண்டு கிணறு இருப்பது, இரண்டு சுடுகாடு இருப்பது என்பது முதலில் ஒழிக்கப்பட வேண்டும். தீண்டாமை ஒரு பாவச் செயல் என்பதையெல்லாம் பகிரங்கமாக பேசியது RSS தேசிய மாநாட்டிலே RSS உச்சபட்ச தலைவர் மோகன் பகவத் அவர்கள் பேசிய பேச்சுக்கள் எல்லாம் இவர்கள் பார்த்திருந்தார்கள் என்று சொன்னால் இப்படி பேச மாட்டார்கள்.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
இதே பிஜேபி அரசாங்கத்துல பார்லிமெண்ட்ல ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாங்க. எஸ்சி எஸ்டி மிகப்பெரிய அளவுல இந்த 10 ஆண்டுகள்ல மிகப்பெரிய துன்புறுத்தலுக்கு ஆளாகி இருக்கிறார்கள்.
தமிழகத்தில்
முன்பு எப்போதையும் விட முதல் இடத்துல இருக்கிறது உத்தரப்பிரதேசம், முதல் 7 இடத்துல இருப்பது பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள். அதையும் சேர்த்து தம்பி புரிஞ்சுக்கணும்.
முருகன்
வாட்ஸ்அப்ல வர்றது மட்டும் இல்ல வரலாறு.
இல்லை இல்லை,
டேய் இங்க பார், இங்க பார், நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான்டா.
தீண்டாமை ஒழிக்கப்பட வேண்டும். சேரி என்ற பெயரிலே தீண்டாமை இருக்கிறது என்று சொன்னால் அது மாற்றப்பட வேண்டும் என்பதிலே RSS விட உறுதியாக யாரும் இருக்க
செயல் திட்டம் என்ன? செயல் திட்டம் என்ன?
ஒரே சுந்தரவல்லி இரு
முடியாது. ஒன்று.
மோகன் பகவத் வந்து பேசினாரு, தீண்டாமையை ஒழிச்சிடணும், சேரியும் ஊரும் இல்லாத கிராமத்தை உருவாக்கணும். எப்ப சொன்னார்? RSS உருவாகி 95 ஆண்டுகளுக்கு பிறகு சொன்னார். ஏன் 95 ஆண்டுகளை என்ன செஞ்சீங்க?
இவங்கெல்லாம் இந்து மதத்தை பற்றி சொல்கிறாங்க. ஜெர்மன் எழுத்தாளர் Henry David Thoreau, I revere the Hindu religion which has a deep sense of spirituality and insight into human nature. அதுக்கு தமிழ் என்னன்னு சொன்னால், மனித இயல்பையும் ஆன்மீக ஆழத்தையும் உணரச் செய்யும் இந்து மதத்தை நான் மதிக்கிறேன், பாராட்டுகிறேன். இப்படி ஒரு ஒரு ஒவ்வொருத்தர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொன்னது, இதெல்லாம் பெரிய இது இருக்குது. உலகமே ஒரு நாளைக்கு இந்து மதத்தை ஃபாலோ பண்ணணும்லாம் சொல்லியிருக்காங்க. எப்போ? 150 வருஷத்துக்கு முன்னால்.
இருங்க, ஜெர்மன் சார் ஒருத்தர் சொன்னாருன்னு சொல்றேன், நான் சொல்றேன், புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, இந்த நாட்டில் தலித்துகளுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான ஒரு மதம் இருக்குதுன்னா அது இந்து மதம்னு சொன்னாரு.
பேச அவருக்கான.
No problem.